பெத்தானியாவில் ஊரில் உள்ள
குஷ்டரோகியாயிருந்த சீமோன் வீட்டில் இருக்கையில்
இருக்கையில்
ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளை கல் பரணியை கொண்டு வந்து.
இந்த கதை நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இந்த பரிமள தைலத்தை குறித்து தெரியும், அந்த வெள்ளைக்கல் பரணி தெரியும், அது விலையேற பெற்றது தெரியும், அது தரித்திரத்தை கொடுத்து 300 பணத்தை வாங்கியிருக்கலாம் தெரியும், இப்படி பல கதை தெரியும். ஆனா அவ எங்க இருக்கும்போது போனா பரிசேயன் ஒருவன். இப்ப கூடுதலா அவரை குறித்து ஒரு குவாலிட்டி கிடைச்சிருக்கு. அவர் யாரா?
பரிசேயன்,
பரிசேயன். அவர் ஊர் என்னது? பெத்தானியா.
பெத்தானியா,
அவர் பேர் என்னது? அவருடைய பிரச்சனை என்னது?
குஷ்டரோகம்,
இப்போ அவருடைய குவாலிட்டி என்னது? பரிசேயன்.
பரிசேயன். அந்த ஊரில் இருந்த பாவியாகிய ஒரு ஸ்திரீ அவர் பரிசேயன் வீட்டிலே பந்தி இருக்கிறதை அறிந்து ஒரு பரணியில் பரிமள தைலம் கொண்டு வந்து.
இப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த பரிமாண தைலத்தை கொண்டு வரக்கூடிய நபருடைய பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு? மரியாள். இவளுடைய கேரக்டர் என்ன தெரியுமா? இவன் என்ன மாதிரியான நபர் தெரியுமா? இவ ஒரு பாவி, இவ ஒரு அசுத்தமான காரியம் செய்யக்கூடிய ஒரு மனுஷி. இவளை எந்த வீட்டுக்குள்ள இவ போறதுக்கு அனுமதி கிடைக்காது. இவ எந்த வீட்டுக்குள்ள போயிட முடியாது. இவ வீட்டுக்கு வேணா பலர் வரலாம், ஆனா இவ போயிட முடியாது. அன்றைக்கு ஒரு வீட்டுக்கு அவருக்கு போறதுக்கு அனுமதி கிடைச்சுன்னா, ஒரு பரிசேயனோட வீட்டுக்குள்ள போனா அவன் பரிசேயனாய் இருப்பதனால் அல்ல, அவன் குஷ்டரோகியா இருப்பதனால். குஷ்டரோகி என்பவர்கள் எங்க இருக்கணுமா? பாளையத்துக்கு புறம்புதான் இருக்கணும். இவன் பரிசேயன்னா யாரு? பரிசேயன்ற கேரக்டரோட அதனுடைய டெஃபனேஷன் என்ன தெரியுமா? யூத மத குருமார்களுக்கு நிகரான ஞானம் பெற்றவர்கள். அவர் யூத மார்க்கத்தில் சங்க தலைவர்களைப் போல உள்ளவர்கள். அவர்கள் மற்றவர்கள் நியாயம் தீர்க்கக்கூடிய அதிகாரம் உடையவர்கள். அதனால தான் அவருக்கு மட்டும் வீட்டுக்குள்ள இருக்கிறார். சொல்லுவாங்களா, இருக்கிறவனுக்கு ஒரு நியாயம், இல்லாதவனுக்கு ஒரு நியாயம். பரிசேயனு இருக்கிறவனா இருக்கிறனால அவனுக்கு குஷ்டரோகம் இருந்தா கூட அவன் வீட்டுக்குள்ள இருக்கலாம். இல்லாதவர்களுக்கு குஷ்டரோகம் வந்தா புறம்பே, பாளையத்துக்கு புறம்பே போட்டுருவாங்க. அந்த மனுஷனை அவன் குஷ்டரோகியா இருக்கிறபடினாலே, அவன் பரிசேயன் என்பதனாலே அந்த வீட்டுக்கு யாரும் போறதே இல்லை. அதனால அதை கேள்விப்பட்டு அந்த வசனம் வாசிங்க 37. அப்பொழுது
அந்த ஊரில் இருந்த பாவியாகிய ஒரு ஸ்திரீ,
பாவியாகிய ஸ்திரீ, அவளுக்கு எந்த வீட்டுக்கு நுழைகிற அனுமதி கிடையாது. ஆனா ஒரு வீடு அவளுக்கு போறதுக்கு ஒரு அனுமதி இருக்கு. அந்த வீட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? சீமோன் வீடு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் யாராவது உள்ளுக்குள்ள வரணும். இந்த வீட்டுக்கு போனா ரட்சிப்பு இருக்குங்க, இந்த வீட்டுக்கு போனா ஒரு அற்புதம் நடக்குங்க, இந்த வீட்டுல என் வாழ்க்கை மாறுங்க சொல்லி யாராவது வரணும் விரும்பணும்னா அங்க ஒரு காரியம் நடக்கணும். 36 வசனம்.
ஒருவன் தன்னுடனே போஜனம் பண்ண வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
ஆமென். வாசிங்க.
அவர் அந்த பரிசேயனுடைய வீட்டில் பிரவேசித்து பந்தி இருந்தார்.
எல்லார் வீட்டுக்கும் இயேசு போறது கிடையாதுங்க.
வேதம் சொல்லுது, சுகம் உள்ளவனுக்கு வைத்தியம் தேவையில்லை, பிணையாளிக்கு தான் தேவை. அவர் கூப்பிடுற இடத்துக்குலாம் போனவனே சாப்பாடு சொல்றாரு, நீங்க சாப்பிட வரணும், எங்க வீட்டுக்கு சாப்பிட வரணும் அப்படின்னு கேட்டோன்னே ஒரு குஷ்டரோகி வீட்டுல போய் யாராவது சாப்பிடுவாங்களா? அன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவன் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை செய்ய விரும்புகிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வரணும்னா நீங்க இன்வைட் பண்ணணும். சொல்லுங்க, நான் இன்வைட் பண்ணணும். இயேசு என் வாழ்க்கையில வரணும்னா நான் அதுக்கு தயாரா இருக்கணும். இயேசுவே வாரும் வாருன்னு சொல்லிட்டு ஆலயத்துல துதிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் மறந்து போயிடும். ஆண்டவரை என் வீட்டுக்கு வாருங்க, என்னோடு போஜனம் பண்ணுங்க, என் வீட்டுல பந்தியில இருங்க, ஆண்டவர் எப்படியாவது என் வாழ்க்கையில மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நீங்க என் வாழ்க்கையில வரணும்னு சொல்லி கேட்கணுங்க. அந்த பரிசேயன் இயேசுவை வரும்படியாக வேண்டிக் கொண்டா. எதுக்கு கூப்பிட்டான்? நீங்க நிறைய வீட்டுகள் என்ன செய்யறாங்க தெரியுமா? இயேசுவை கூப்பிடுறாங்க, வெறுமையா கூப்பிட்டு வாங்கிட்டு வெறுமையா அனுப்பிச்சிடுறாங்க. அப்படி இல்லை, இயேசு உங்க வீட்டுக்கு வந்துன்னா அவர் உங்கள் வீட்டிலே, உங்கள் உணவிலே, உங்களுடைய எல்லாவற்றிலே அவர் பந்தி இருக்க நீங்கள் அவருக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். இவன் சொல்றான், நான் குஷ்டரோகி தாங்க. சில நேரம் பார்த்தீங்கன்னா சில பலவீனமான வீட்டுக்கு போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, போன உடனே ஏதாவது சாப்பிட்றீங்கன்னு கேட்பாங்க. அவங்கள இருக்கிற தோற்றத்தை அவங்க சூழ்நிலை பார்த்தோன்னே இல்லை இல்லை இருக்கட்டுங்க வேணான்றுவோம். ஏன்? அந்த வீட்டில் நமக்கு சாப்பிட்றதுக்கு மனசு வராது, ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்டோம். போன உடனே எப்படியே கிளம்பிடுவோம். ஆனால் அவர்களோடு உறவு கொள்ள வேண்டும் என்றால் அவங்க சொல்லுவாங்க, அந்த நேரத்துல நம்ம தண்ணி ஏதாவது குடிக்கலாம், எங்க வீட்டில் சாப்பிட மாட்டீங்களா, எங்க வீட்டில் நீங்க எதுவும் தண்ணி கிண்ணி குடிக்க மாட்டீங்களா அப்படி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நம்ம இருதயம் குத்தப்படும். ஆனா இயேசு கிறிஸ்து விட அவன் கேட்கிறான், எங்கள் வீட்டுக்கு நீங்கள் பந்தி இருக்க வாருங்க. அந்த வார்த்தையை தேவனாய் கர்த்தர் என்ன செய்றாரு? அங்கீகரிக்கிறார். அவர் வீட்டுக்கு போய் அவனோடு கூட உட்பிரவேசிக்கிறார். அவனோடு உட்பிரவேசிக்கும் போது அவனுக்கு மாத்திரமல்ல, நம்ம அடிக்கடி வேத வசனத்துல சொல்லுவோம், God do multiple action. தேவன் ஒன்றுக்காக அல்ல, ஒவ்வொன்றுக்காகவும் அவர் எல்லாவற்றையும் செய்கிற தேவன். அப்போ உங்க வீட்டுக்குள்ள அவர் வர்றாருன்னா அவர் உங்களுக்கு மாத்திரம் ரட்சிப்பை அல்ல, உங்கள் மூலமாக அநேகருக்கு மீட்பை தர விரும்புகிறார். நீங்கள் இயேசுவை வருந்தி அழைக்க வேண்டும். சகேயுவோட வீட்டுக்கு இயேசு போன உடனே சகேயு வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, சகேயுடைய வாழ்க்கை மாறினது. பாவியான மனுஷன் தேவனால் நீதிமானாய் மாற்றப்பட்டான். இன்றைக்கு நீங்கள் நானும் மாற்றப்படணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. அப்படியாக மார்க் 14.